மஞ்சுளாவுக்கு ஒரே குஷி. அவ கோடை விடுமுறையே கிராமத்துல இருக்க அவ தாத்தா பாட்டி வீட்டுல கழிச்சிட்டு இருந்தா. அவங்க வீடு ரொம்ப பழசா இதுமா இருந்துச்சு. சூரிய வெளிச்சமும் நல்ல மண் வாசனையும் அந்த வீட்டுல எப்பவும் இருக்கும். ஆனா எல்லாத்தையும் விட சூப்பரான விஷயம், ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் அந்த தோட்டம்தான். அது சும்மா சாதாரண தோட்டம் இல்ல. அது ஒரு பெரிய பறந்து விரிஞ்ச காட்டு மாதிரி ஒரு தோட்டம். அதுல நெளிஞ்சு வளைஞ்ச மரங்களும் காத்துல சிரிக்கிற பூக்களும் நிறைய இருந்துச்சு. மஞ்சுளாவுக்கு அந்த தோட்டத்தை சுத்தி பார்க்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவ தன்னை ஒரு குட்டி சாக்சக்காரியா நினைச்சுப்பா. எப்பவும் புதுசா எதையாவது கண்டுபிடிக்க தயாரா இருப்பா. ஒரு நாள் மதியம் நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ அவ பாட்டி குட்டி தூக்கம் போட்டுட்டு இருந்தாங்க. மஞ்சுளா மெதுவா சத்தம் போடாம வெளியே வந்தா. தோட்டத்துக்குள்ள ஆழமா, இன்னும் ஆழமா போனா. பழமே தராத ஒரு கோபக்கார மாமரத்தை தாண்டி போனா. பிரகாசமான சிகப்பு செம்பருத்தி பூக்கள் நிறைஞ்ச புதர்களுக்கு நடுவுல புகுந்து போனா. அப்புறம் தோட்டத்தோட எக்கெபரே கடைசி பகுதியில தங்க காசுகள் மாதிரி இலைகளுக்கு நடுவுல சூரிய ஒளி பட்டு தெரிஞ்ச இடத்துல அவ அதை பார்த்தா. அது அவ இதுக்கு முன்னாடி பார்த்தே இராத ஒரு மரம். அதோட பட்டை ஒரு அழகான நீலமும் ஊதாவும் கலந்த நேரத்துல இருந்துச்சு. அதோட இலைகள் வானவிலோட எல்லா நிறங்களையும் மினுமினுத்துச்சு. அந்த மரம் தனியா நின்னுட்டு இருந்துச்சு. பார்க்க கம்பீரமா தெரிஞ்சாலும் கொஞ்சம் சோகமாவும் தெரிஞ்சுது. அதோட கிளைகள் பெரிய ரகசியங்களோட பாரம் தாங்காம கீழ் தொங்குற மாதிரி இருந்துச்சு. மஞ்சுளா மெதுவா பக்கத்துல போனா. அவ நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. அவ தன்னோட சின்ன கையை நீட்டி அதோட வழவழப்பான ஜில்லுன்னு இருந்த பட்டைய மெதுவா தொட்டா. அது வெல்வெட் மாதிரி இருந்துச்சு. என்ன ஒரு விசித்திரமான மரம், அவ தனக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டா. அவ கண்கள் ஆச்சரியத்துல பெருசா விரிஞ்சுது. இவ்வளவு அழகான வெயில் அடிக்கிற நாள்ல அது ஏன் இவ்வளவு சோகமா இருக்குன்னு அவ யோசிச்சா. திடீர்னு ஒரு மென்மையான பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு குரல் கேட்டுச்சு. ஹலோ குட்டி பொண்ணே. மஞ்சுளா சப்பாத்தி மாதிரி கண்ணை விரிச்சுக்கிட்டு பின்னாடி குதிச்சா. யாரு யார் அது பேசினது? அவ சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே திக்கி திணறி கேட்டா. அங்க யாருமே இல்ல. வண்ணத்து பூச்சிகளும் தேனீக்களும் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ மறு மறுபடியும் அந்த குறுக்கே கேட்டு கேட்டு கேட்டுட்டே ஒரு தாலாட்டு மாதிரி மென்மையா அந்த மரத்துல இருந்தே. நான் தான் நீலந்தி மரம், அது ரகசியமா சொல்லுச்சு. மஞ்சுளாவா காதக என்ன முடி ஒரு பேசுற மரமா? அடையப்பா, இது என்ன பெரிய சாகசமா இருக்க போதோ? மஞ்சுளாவுக்கு முதல்ல தோணுனது ஓடிரணும்தான். அவ குட்டி கால்களை எவ்வளவு வேகமா ஓட முடியுமோ அவ்வளவு வேகமா பாட்டிக்கிட்ட ஓடிரணும்னு நினைச்சா.
ஒரு பேசுற மரமா? அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா மஞ்சுளா, அவ ரொம்ப தைரியமான பொண்ணு. பயங்கர ஆர்வமும் அவளுக்கு அதிகம். அதனால அவ ஒரு ஆழமான மூச்சை இழுத்துக்கிட்டு கொஞ்சம் நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு, நீ நீங்க பேசுவீங்களா அப்படின்னு கேட்டா. நீலதி மரம் அதோட வானவில இலைகளை சலசலன்னு அசைச்சு, ஆமாம் கண்ணு, நான் பேசுவேன். அது ஒரு பழைய கதவு மாதிரி கொஞ்சம் கீச்சுக்குரல்ல சொல்லுச்சு. என் பேரு நீலநதி, அந்த மரம் தொடர்ந்து சொல்லுச்சு. அதோட குரல ரொம்ப பழமையான ஆழமான சோகம் தெரிஞ்சுது. நான் எப்போதுமே இப்படி இந்த மர்சரைக்குள்ள அடைஞ்சு கிடக்கல. மஞ்சுளா அப்படியே மெய்மறந்து கேட்டுட்டு இருந்தா. அவ ஒரு மெத்துன்னு இருந்த புல் தரையில முட்டிய கட்டிக்கிட்டு உட்கார்ந்தா. அப்போ நீங்க என்னவா இருந்தீங்க நீலதி? அவ மெதுவா ரகசியம் பேசுற மாதிரி கேட்டா. இது ஒரு முக்கியமான கதையா இருக்க போகுதுன்னு அவளுக்கு தோணுச்சு. நிறைய மந்திரமும் ஒருவேளை கொஞ்சம் குறும்புத்தனமும் நிறைஞ்ச கதையா இருக்குன்னு நினைச்சா. ஓ, நான் ஒரு அற்புதமான ஜீவனா இருந்தேன். நீலந்தி பெருமூச்சு விட்டுச்சு. சில மினுமினுப்பான இலைகள் கீழே விழுந்துச்சு. நான் நிலா வெளிச்சத்தாலையும் சிரிப்பாலையும் உருவான. நான் காத்தோட ஆட முடியும், நட்சத்திரங்களோட பாட முடியும். இந்த காற்றுல இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும், சின்னது பெருசு எல்லாத்துக்கும் நான் தோழி. நான் அவங்களுக்கு கதைகள் சொல்வேன், நட்சத்திர தூசியால வானத்துல படங்கள் வரைவேன். எல்லாரும் என்ன நேசிச்சாங்க, நானும் எல்லாரையும் நேசிச்சேன். அந்த நாட்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, ஜொலி ஜொலிப்பா, மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் நிறைஞ்சு இருந்துச்சு. ஓ, அந்த நாட்களை நான் எவ்வளவு மிஸ் பண்றேன். ஆனா அப்புறம் நீலதியோட குரல் நடுங்குச்சு. அப்புறம் மாயகாக வந்தான். மஞ்சுளா இன்னும் கிட்ட போனா. யாரு அந்த மாயாகம்? அவ கேட்டா. மாயகாகம், நீலநதி விளக்குச்சு. ஒரு மந்திர காகம். ரொம்ப புத்திசாலியான காகம்தான். ஆனா ஓ பயங்கர பொறாமை பிடிச்சவன். அவனுக்கு பளபளப்பான கருப்பு இறகுகளும் ஜொலிக்க நெருப்பு துண்டுகள் மாதிரி கண்களும் இருந்துச்சு. காற்றுலயே பெரிய மந்திரவாதியா அவனே இருக்குன்னு ஆசைப்பட்டான். எல்லாரும் என்னை எவ்வளவு நேசிக்கிறாங்கன்னு அவன் பார்த்தான். அது அவனுக்கு கொஞ்சம் சூட பிடிக்கல, ஒரு துளி சூட பிடிக்கல. அதனால ஒரு இருட்டான புயல் அடிச்ச ராத்திரில அவன் ஒரு கெட்ட சிரிப்பு சிரிச்சு என் மேல ஒரு பயங்கரமான சாபத்தை போட்டுட்டான். பாவம் நீலநதியை நினைச்சு மஞ்சுளா மனசு ரொம்ப வலிச்சுது. சந்தோஷமா ஆடுற ஒரு ஆத்மாவை இப்படி சோகமான் வேறொன்று மரமா மாத்திருதா? இது சுத்தமா நியாயமே இல்ல. அந்த மாயாகம் ரொம்ப ரொம்ப குறும்புக்கார காகம். அவ காலை தட்டி சொன்னா, கவலைப்படாதீங்க நீலநதி, அவ சொன்னா. அவ கண்கள் ஊதியோடு மின்னுச்சு. நான் மஞ்சுளா, நான் உங்களுக்கு உதவி செய்வேன். நான் அந்த வம்புக்கார காத்தை கண்டுபிடிச்சு அவன் போட்ட மோசமான சாபத்தை இருக்க வைப்பேன். நீங்க பாருங்க. நீலதியோட இலைகள் ஒரு நம்பிக்கை கீட்டோட சலசலத்துச்சு. ஓ, செய்வியா குட்டி பொண்ணே? நீலந்தி ரகசியமா கேட்டுச்சு. அதோட குரல் இப்போ கொஞ்சம் பலமா இருந்துச்சு.
மாயகாகம் ரொம்ப தந்திரமானவன். அவன் இங்க இருந்து ரொம்ப தூரத்துல கருங்கமலை உச்சியில வாழுறான். நீ கலகலன்னு ஓட ஓடைய கடக்கணும். அது நீ கவனமா இல்லைன்னா உன் கால் விரல்களை கிச்சு கிச்சு மூட்டும். அப்புறம் நீ தூக்க பெருமூச்சு விட காட்டுல மெதுவா சத்தம் போடாம போகணும். அங்க மரங்கள் ஒன்னோட ஒன்னு ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கும். இது ரொம்ப நீளமான கஷ்டமான பயணம், குறிப்பா உன்ன மாதிரி சின்ன பொண்ணுக்கு. நீ கண்டிப்பா போகணுமா? மஞ்சுளா தைரியமா தலையசைச்சா. ஆமாம், நான் கண்டிப்பா போறேன், அவ உற்சாகமா சொன்னா. அவ வீட்டுக்கு ஓடி போய் ஒரு சின்ன டிபன் பாக்ஸ்ல ரெண்டு மெத்து மெத்து இட்லியும் தெம்புக்காக ஒரு துண்டு வெல்லமும் எடுத்து வச்சுக்கிட்டா. அவளோட புத்திசாலி பாட்டி அவங்கத்துல இருந்த உறுதிய பார்த்தாங்க. அவங்க ரொம்ப கேள்வி எதுவும் கேட்கல. மஞ்சுளாவுக்கு ஒரு அன்பான இறுக்கமான கட்டி பிடி கொடுத்து அவ தலைக்கு ஒரு பளபளப்பான சிகப்பு ரிப்பன் கொடுத்தாங்க. தைரியமாயிரு என் குட்டி மின்மினி பூச்சி, பாட்டி ரகசியமா சொன்னாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, அன்புதான் எல்லாத்த வீட்டு பெரிய மந்திரம். அப்படியே மஞ்சுளாவோட பெரிய சாக்ச பயணம் ஆரம்பிச்சது. அவ கலகல ஓடைய தாண்டி குதிச்சு போனா. ஜில்லுன்னு தண்ணி கணக்கால அடிச்சப்போ சிரிச்சா. தூக்க பெருமூச்சு விடுற காட்டுக்குள்ள மெதுவா உருண்டு போனா. அங்க நிழல்கள் ஆடிச்சு, வயசான மரங்கள் தூக்கத்துல முணுமுணுத்துச்சு. போற வழியில ஒரு கோபக்கார வயசான ஆட்டுக்கடா அவ்வழிய மறிச்சு சத்தமா கத்துச்சு. ஆனா மஞ்சுளா சிரிச்சுக்கிட்டே அதுக்கு அவ்வெல்லத்துல இருந்து ஒரு சின்ன துண்டு கொடுத்தா. அந்த ஆடு ஆச்சரியப்பட்டு அதை சந்தோஷமா கடிச்சு சாப்பிட்டுட்டு தாடியை ஆட்டிக்கிட்டே அவளை போவிட்டுச்சு. எவ்வளவு புத்திசாலி பொண்ணு அவ! கடைசியா ரொம்ப தூரம் நடந்து கொஞ்சம் மலை ஏறுனதுக்கு அப்புறம் மஞ்சுளா கருங்கல் மலையோர் அடிவாரத்தை அடைஞ்சா. அது ரொம்ப உயரமாவும் கடுமுடாவும் பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாவும் இருந்துச்சு. மேல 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 அவ ஏறினா அவ குட்டி கால்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது. அங்க எக்கேபாரே உச்சியில குச்சிகளும் பளபளப்பான நூல் துண்டுகளும் வச்சு கட்டின ஒரு பெரிய அலங்கோலமான சூடு இருந்துச்சு. பளபளப்பான இறகுகளும் சின்னதா உருண்டையான கண்களும் கொண்ட ஒரு பெரிய கருப்பு காகம் அதுக்கு நடுவுல உட்காந்து தன்னை அழகாக்கிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் மாயாகம், அந்த மந்திர காகம். அவன் பார்க்க ரொம்ப பெருமையாவும் அதே சமயம் கொஞ்சம் தனியாவும் தெரிஞ்சான். மஞ்சுளா ஒரு ஆழமான மூச்சை இழுத்துக்கிட்டா. அவ பாட்டி சொன்ன அன்பு பத்தின வார்த்தைகள் அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அவ கத்தல, திட்டல. அதுக்கு பதிலா அவ மெதுவா சூப்பிட்டா, மன்னிக்கோம் மாயகாம் சார். அந்த காகம் கீழே பார்த்துச்சு. ஒரு சின்ன பொண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. எங்க தாத்தா தோட்டத்துல இருக்கிற நீலந்தி மரம் ரொம்ப சோகமா இருக்கு, மஞ்சுளா சொன்னா. அவ குரல் தெளிவாவும் உறுதியாவும் இருந்துச்சு. அது ஆடுறதையும் பாடுறதையும் ரொம்ப மிஸ் பண்ணுது. எல்லாருக்கும் நண்பனா இருக்கிறதை மிஸ் பண்ணுது.
தயவு செஞ்சு நீங்க போட்ட சாப்தை எடுக்க மாட்டீங்களா? எப்பவும் மரமாவே இருக்குது எவ்வளவு சோர்வா இருக்கும். மாயகாம் தலைய சாய்ச்சு கேட்டுச்சு. இதுக்கு முன்னாடி யாருமே இவ்வளவு மரியாதையா அவன்கிட்ட பேசினது இல்ல. பெரும்பாலான ஜீவராசிகள் அவனோட மந்திரத்துக்கு பயப்படும். நான் ஏன் செய்யணும்? அது கத்துச்சு. ஆனா அதோட குரல் முன்ன மாதிரி கடுமையா இல்ல. அப்புறம் மஞ்சுளா நீல நதியோட அழகான ஒளியை பத்தியும் குட்டி மிருகங்கள் எல்லாம் அதோட கதைகளை எவ்வளவு மிஸ் பண்ணுதுன்னு சொன்னா. மந்திரசக்தி உள்ளவனா இருக்கிறதுனா தனியா இருக்கிறது இல்ல, மந்திரத்தை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதான்னு அவ விளக்கினா. மாயகாக மஞ்சுளாவோட உண்மையான முகத்தை பார்த்துச்சு. அவனோட பழைய பொறாமைய நினைச்சு திடீர்னு கொஞ்சம் முட்டாள்தனமா உணர்ந்தான். கடைசியில அவன் அந்த மலையில கொஞ்சம் தனியாதான் இருந்தான். மாயகாத்தோட சின்ன கண்கள ஒரு யோசனையான பார்வை வந்துச்சு. ஒருவேளை தனியா மந்திரஸ்தி உள்ளனா இருக்கிறது அவ்வளவு சந்தோஷமா இல்ல போல. ஹம், அவன் முணுமுணுதான். ஆனா அது ஒரு மெதுவான முணுமுணுப்பு. ஒருவேளை ஒருவேளை நீ சொல்லுது சரிதான் குட்டி பொண்ணே. அப்புறம் அவன் நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு சில விசித்திரமான மந்திரம் மாதிரி சத்தம் வர வார்த்தைகளை கத்துனா. காக்காசும் கிரீபம். அப்புறம் மூணு தடவை தன்னோட இறக்கைகளை அடிச்சுக்கிட்டான். உடனடியா தூரத்துல தாத்தா தோட்டத்துல நீலதி மரத்தை சுத்தி ஒரு பிரகாசமான ஒளி மின்னுச்சு. அந்த நீலமும் ஊதாவும் கலந்த பட்டை மென்மையா மாறி ஜொலிச்சுது. அப்புறம் புஸ், நீலதி இனி மரம் இல்ல. அதுக்கு பதிலா அந்த மரம் இருந்த இடத்துல ஒரு சந்தோஷமா ஒளிமயமான ஜீவன் ஆடிட்டு இருந்துச்சு. அதோட சிரிப்பு காத்துல ஆடுற மணி மாதிரி ஒலிச்சுது. மஞ்சுளா சந்தோஷத்துல கத்துனா. நீலந்தி பிரகாசமா சிரிச்சுது. மாயகாங் கூட ஒரு சின்ன சந்தோஷமான காசத்தம் போட்டுச்சு. அன்னைக்கு அவங்க எல்லாரும் கத்துக்கிட்டாங்க, கருணையும் நட்பும் தான் எல்லாத்தை விட்டு சிறந்த மந்திரம்னு.